தூய அமல உற்பவ அன்னைக்கு நவநாள் ஜெபம் நாள் 6. பக்தியுடன் நம்பிக்கையுடன் மன்றாடுவோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பு தந்தையே இறைவா, பரிசுத்த கன்னிமரியாளின் அமல உற்பவத்தின் வழியாக உம்முடைய திருமகனுக்கு தகுந்த வாழிடத்தை தயாரித்தீரே. உம்முடைய திருமகனின் மரணத்தினை முன்னரே அறிந்திருந்ததினால் அன்னை மரியாளை எல்லாவிதமான கறைகளில் இருந்தும் பாதுகாத்தீரே. அவருடைய பரிந்துரையினால் நாங்களும் தூய்மை அடைய அருள் புரியுமாறு உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். உம்மோடு என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். மகிமை பொருந்திய அழிவில்லாத விண்ணக அரசியே, உம்முடைய திருமகனின் தகுதி பெற்ற பிறப்பினால் முன்னரே தீர்மானிக்கப்பட்ட உம்முடைய அமல உற்பவத்தின் மீது உறுதியான நம்பிக்கையை நாங்கள் அறிக்கை இடுகின்றோம். உம்முடைய அமல உற்பவத்தில் நாங்கள் உம்மோடு இணைந்து பெரு மகிழ்ச்சி அடைகின்றோம். உம்முடைய அமல உற்பவத்திற்காக என்றும் அரசாளும் மூவொரு கடவுளான தந்தை, மகன், தூய ஆவியாருக்கு எங்கள் நன்றியை காணிக்கையாக்குகிறோம். ஓ மனு உரு எடுத்த வார்த்தையின் தாயே, இந்நவநாளில் நாங்கள் கேட்கும் இவ்வரத்தை புறக்கணியாமல் கேட்டு தந்தருளும். நம் மன்றாட்டுகளை அன்னையிடத்தில் ஒப்படைப்போம். ஓ அமல உற்பவ மரியே, எங்கள் மீட்பரின் தாயே, எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் உமக்கு நெருக்கமாய் எங்களை வைத்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். மரியே வாழ்க.